வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, 2 நாட்களுக்கு முன்பாக உச்சநீதிமன்றத்தில் வந்த தீர்ப்பு, இந்த அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்ட உள்ஒதுக்கீடு, அருந்ததியருக்குன்னு இல்லை, பொதுவாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உள் ஒதுக்கீடுகள் செல்லுமா செல்லாதா அப்படின்றத பற்றி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பை குறித்து பலரும் பல்வேறு விதமாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக விசிகாவில் ஒரு ரவிக்குமார்ன்றவர் என்ன பேசினார், அண்ணன் thirumaa என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்ற செய்திகளை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை, நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. என்னங்க நீங்கள் அண்ணன் திருமாவையும் சேர்த்து சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அண்ணன் திருமாவும் என்ன சொல்லியிருக்காருன்றதையும் பார்க்கணும்ல. அண்ணன் வந்து நமக்கு எப்போதுமே அண்ணன் தான். அதுக்காக அவர் தப்பாக ஏதாவது பேசியிருந்தாருன்னா நம்ம சுட்டி காட்டணுமா இல்லையா? அப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் திருமாலாம் தப்பாலாம் ஒன்றும் சொல்ல. அவர் என்ன சொன்னார்னா, இந்த அருந்ததியருக்கான 3% உள்ஒதுக்கீடை நான் எதிர்க்கவில்லை, ஆனால் அவர்களை தனி கேட்டகரியாக பிரிப்பதை நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். அவரது கருத்தில் எந்த பிழையும் இல்லை. ரவிக்குமார் சொல்லும்போது தான் என்ன சொல்கிறாருன்னா, இதே போலவே சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாரு, இந்த கேட்டகரைசேஷன் பண்ணுறது வந்து எங்களுக்கு பிடிக்கலை, அது தப்பு அப்படின்றார். சரி, கேட்டகரைஸ் பண்ணமா இல்லையான்றதுக்கு பின்னாடி வருவோம். இந்த வழக்கு எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் இதே மாதிரி ஒரு உள்ளொதுக்கீடு நம்ம இங்கே தமிழ்நாட்டில் கொண்டு வந்தோடனே அவங்க ஆந்திராலேயும் இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட 2 சமூகத்துக்கு உள்ளொதுக்கீடு கொடுக்குறாங்க. அதே போலவே பஞ்சாப்லேயும் கொடுக்குறாங்க. அப்போ அதையெல்லாம் அந்தந்த மாநிலத்தின் உயர்நீதிமன்றங்கள் செல்லாதுன்னு அறிவிக்கிறாங்க. அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு supreme court போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உள்ஒதுக்கீடு கொடுத்தது செல்லும், ஆனால் அவங்கள தனி கேட்டகரியாக பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சார் ஒரே குழப்படியாக இருக்குது அப்படின்னா, அதாவது எஸ்சி அப்படின்னு சொன்னால் எஸ்சியில் வந்து உள்ள நிறைய பிரிவுகள் இருக்குது. எஸ்சிஏ அப்படிம்பாங்க, அப்படின்னா எஸ்சி அருந்ததியர், எஸ்சி டி அப்படின்னா எஸ்சி தேவேந்திர குல வேளாளர், SC Adi Dravidar, SC ladies, எஸ்சியில் physically challenged, இப்படி உள்ளேயே பல பிரிவுகள் இருக்குது. அந்த பிரிவுகள் படி தான் முதல்ல வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு கொடுப்பாங்க, அப்புறம் விமன் கொடுப்பாங்க, இப்படி தான் ஒன்று ஒன்றுக்காக கொடுப்பாங்க. அதை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆந்திராலேயும் பஞ்சாப்லேயும் என்ன பண்ணிட்டாங்க, எஸ்சிக்குள்ளேயே இன்னொரு தனி பிரிவு அப்படின்னு பிரிச்சிட்டாங்க. அப்படி கேட்டகரைஸ் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சு, அது வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய உள்ஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய உரிமை மாநிலங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த உயர்நீதிமன்றங்களில் சொன்னது என்னென்னா, மாநிலங்களுக்கு அந்த உரிமை இருக்கா கிடையாது அப்படின்னாங்க. உச்சநீதிமன்றம் அதெல்லாம் இல்லை, அந்த மாநிலங்களுக்கு உண்டு அப்படின்னாங்க. அப்போது என்ன நடக்குது இப்போ வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. பஞ்சாப்லேயும் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, ஆந்திராலேயும் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கெல்லாம் முன்னாடியே தமிழ்நாட்டிலையும் ஒரு சட்டம் கொண்டு வந்தோம். ஆனால் தமிழ்நாட்டு சட்டத்தை கை வைக்கவே இல்லை supreme court, இல்லை ஹைகோர்ட்டு, யாருமே கை வைக்கலை. ஆனால் மற்ற 2 மாநிலங்களில் மட்டும் கை வச்சுருக்காங்க. ஏன்? அங்கே தான் கலைஞர் நிற்கிறார். கலைஞர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த உள்ளொதுக்கீடு கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறாருன்னா, ப்ரிஃபரன்ஷியல் ரிசர்வேஷன் அப்படின்னு கொடுக்குறாரு. ப்ரிஃபரன்ஷியல் ரிசர்வேஷன் அப்படின்னா 3% இடங்களை வந்து ப்ரிஃபரன்ஷியல் ரிசர்வேஷனாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற போது எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு எஸ்சி கோட்டாவில் ஒரு 10 சீட் இருக்குது அப்படின்னு சொன்னால், முதல்ல ஒரு 3 சீட்டை தனியாக ஒதுக்கிடுங்க. இந்த 7 சீட்டை ஃபில்லப் பண்ணதுக்கப்புறம் இந்த 3 சீட்டுக்கு தனியாக அருந்ததியர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 100 பேர் அப்பியர் ஆகியிருக்காங்க, அதில் ஒரு 10 பேர் தான் எஸ்சியிலேருந்து எடுக்கணும். அந்த 10 பேரில் வந்து அருந்ததியருக்கு வந்து அந்த கட் ஆஃப் மார்க்லலாம் அவங்க வரல அப்படின்னு சொன்னால் கூட ஒரு 3 சீட்டை தனியாக ஒதுக்கி அவர்களுக்கு இடஒதுக்கீட்டில் முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் சொல்லியிருக்கிறது என்ன, கேட்டகரைசேஷன் கிடையாது, ப்ரிஃபரன்ஷியல். அவர்களை தனியாக பிரித்து இடஒதுக்கீடு கொடுப்பதில்லை, இடஒதுக்கீட்டில் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது. புரியுதுங்களா? இதே மாதிரி தான் பேக்வர்ட் கிளாஸில் முஸ்லீம்ஸுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கூட இதே போல தான் ப்ரிஃபரன்ஷியல் ரிசர்வேஷன் அப்படின்னு சொன்னார். ப்ரிஃபரன்ஷியல் ரிசர்வேஷன் சொன்னால் அதில் எந்த தப்பும் வராது. ஆனால் நீங்கள் தனியாக பிரிச்சிங்கன்னா அப்படி பிரிப்பதற்கு உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் படி உரிமை கிடையாது. ஓபிசின்னு இருக்கிறாங்கன்னா அந்த ஓபிசியில் நம்ம வந்து எம்பிசின்னு தனியாக பிரிச்சிருக்கோம். ஆனால் எஸ்சி எஸ்டியில் வந்து தனித்தனியாலாம் நீங்கள் பிரிக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்குது. அப்போ அந்த எது அப்படி பிரிச்சுட்டா என்ன ஆகும், அவர்களுக்குள்ளேயே ஒரு விரோதத்தை உருவாக்குற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அதைத்தான் கலைஞர் செய்யும்போது தெளிவாக என்ன செஞ்சுருக்கிறாருன்னா, ப்ரிஃபரன்ஷியல்னு கொடுத்தாரே தவிர கேட்டகரின்னு கொடுக்கல. அங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஆந்திராலையும் சரி பஞ்சாப்லேயும் என்ன செஞ்சுட்டாங்க, ஆர்வ கோளாறில் அவங்கள தனி கேட்டகரியாக பிரித்து அவங்களுக்கு தனியாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது சட்டப்படி நிற்காமல் போயிடுச்சு. புரியுதுங்களா? அதே போல தான் இப்போ இவங்க வன்னியர் இடஒதுக்கீடும் வீணாக போனதுக்கு காரணம் என்ன, அதை தனி கேட்டகரி மாதிரி பிரித்து தான் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அது எப்போவுமே நிற்காது. நீங்கள் வந்து இருக்கிற கேட்டகரிக்குள்ளே தான் எல்லாரையும் வச்சுக்க முடியுமே தவிர தனியாக உள்ள புதுசாக இன்னொரு கேட்டகரியெல்லாம் உருவாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. அதனால தான் எம்பிசின்னு கொண்டு வரும்போது கலைஞர் என்ன பண்ணார், ஒரு தொகுப்பாக கொண்டு வந்தார். ஒரு ரெண்டு சாதியை மட்டும் தனியாக போடுறோம், ஒரு சாதியை தனியாக போடுறேன்னு சொல்லியிருந்தாருன்னா அந்த சட்டம் நிற்காது. அதனால தான் ஒரு தொகுப்பாக ஒரு 170 சாதிகள்னு நினைக்கிறேன், 170 108 சாதிகள்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை எண்ணிக்கை. அப்படி ஒரு தொகுப்பாக கொண்டு வருகிறார். ஆனால் இதை புரிஞ்சிக்காமல் இவங்க பூரா லபோ லபோன்னு கத்துறாங்க. ஆமாம், என்ன பண்ணிட்டாங்க, வச்சுட்டாங்களா, போனாங்களா? அதாவது ஒருத்தன் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டவன் அவனுக்கு கொடுக்கணும்னு ஒரு விஷயத்த சொல்லும்போது அது அப்படி கொடுக்கறதுனால உனக்கு பாதிப்பு வருது பாருன்னு இன்னொருத்தனை சீண்டி விடுறது இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அதான் இது வந்து கிட்டத்தட்ட எந்த மாதிரி பார்க்கலான்னா, நீங்கள் வந்து அம்பேத்கர் வந்து தலித் மக்களுக்கு தனி இது வேணும் அப்படின்னு கேட்டார், தனி தொகுதிகள் இப்போ இருக்கிற மாதிரி கேட்கல, அவர் தனி எலக்ட்ரேட் கேட்டார். அதாவது இப்போ தமிழ்நாட்டில் 230 எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறோன்னா தனியாக இன்னொரு 50 எம்எல்ஏக்கள் வந்து தலித்துலேருந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டது. அப்படி கேட்டது அவர். அதை வந்து காந்தி என்ன சொன்னார், இப்படிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்துக்களுக்கு நடுவே பிரிவினை வருது அப்படின்னாரு. அதை தான் இப்பவும் பேசுகிறாங்க. இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நடுவே பிரிவினை உண்டாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு குரூப் பேசுது, இன்னொரு பக்கம் இன்னொரு குரூப் என்ன பண்ணுது, இப்படி அருந்ததியினருக்கு தனியாக கொடுக்கறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடு போயிடும் அப்படின்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் போகாது. அந்த இடஒதுக்கீட்டில் வர்றதுக்கே முதல்ல ஆள் இல்லை அங்கே. அருந்ததி இனத்தை சார்ந்த மக்களில் இன்னும் படித்தவங்களே ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அவங்க படித்து இன்னும் அந்த கோட்டாக்குள்ளே வர்றதே கஷ்டம். முதல்ல இதே மாதிரி தான் இடஒதுக்கீடு கொடுத்துர்லான்னாங்க. இடஒதுக்கீடு கொடுத்துர்லான்னு பார்த்தா அந்த இடஒதுக்கீடு மூலமாக ஆளை வேலைக்கு சேர்க்கறதுக்கு அவன்லாம் படிக்கவே இல்லை. அப்படி தான் இன்றைக்கும் அருந்ததி இன மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அவர்கள் முன்னேற்றுவதற்காக அரசாங்கம் செய்யக்கூடிய வேலைகளை விமர்சனம் என்ற பெயரில் கண்ணாபின்னான்னு பேசுகிறது மட்டும்தான் இவங்களோட வேலையாக இருக்கே தவிர எதுவும் உருப்படியாக எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. அதோடு சேர்த்து இவர்களது நீண்ட கால திட்டமாகிய அண்ணன் திருமாவையும் திமுகவையும் பிரிக்கணுன்ற வேலையை தான் இன்னொரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் thirumaa சொன்னதும் வேற ஒன்றும் சொல்லலை. அவர் வந்து இந்த மாதிரி அந்த மாநிலங்களில் பண்ணியது போல் கேட்டகரைசேஷன் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் அவரும் சொல்லியிருக்கிறார். புதுசாக அவர் வேற ஒன்றும் சொல்லலை. இந்த அந்நியருக்கு அருந்ததியருக்கான இடஒதுக்கீடு தப்புன்னா அவர் சொல்ல, அதுக்கு எதிரானவன்லாம் நான் கிடையாதுங்க, அது கொடுத்ததெல்லாம் சரிதான், ஆனால் கேட்டகரைசேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொன்னார். தமிழ்நாட்டில் நம்ம கேட்டகரைசேஷன் பண்ணலை, ஆனால் பண்ணியது போல் ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக எல்லாரும் முயற்சி செய்கிறாங்க.
நம்ம வந்து இங்கே அவங்கள தனியாக கேட்டகரியாக பிரிச்சுட்டோன்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதன் மூலமாக திருமாவுக்கும் திமுகவுக்கும் சண்டை இழுத்து விடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த பேச்சுக்கள்லாம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கே தவிர, நாம் இங்கே செஞ்சுருக்கிறது வந்து பேர் ப்ரிஃபரன்ஷியல் ரிசர்வேஷனே தவிர கேட்டகரைஸ்டு ரிசர்வேஷன் கிடையாது. சரியா? இந்த புரிதலோடு இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.